யாராவது இருக்கீங்களா? சரி, அப்போ நானும் கிளம்பலான்னு தான் பார்க்குறேன். யாராவது லைவ்ல இருந்தீங்கன்னா வாங்க. லைவ் பார்க்குறீங்களே தவிர யாரும் சேட் பண்ண மாட்டேன்றீங்களே. யாராவது இருந்தால் வாங்க, சேட்டுக்கு வாங்க, பேசலாம். Anybody here in live chat? தமிழில் திட்டு வாங்கினதுல கொஞ்சம் ஃபாரின் தெரியாத லாங்குவேஜ் கேட்குறது தான் நல்லா இருக்குது. காய்ஸ், யாராவது இருக்கீங்களா லைவ்ல? வாங்க. லைவ் பார்க்குறீங்களே, யாரும் சேட் பண்ண மாட்டேன்றீங்களே.
சரி, அப்போ நான் கிளம்பட்டுங்களா? லைவ் சாட்டில் அவ்வளோதான். நீங்கள் வர மாட்டேன்றீங்க, சேட் பண்ண மாட்டேன்றீங்க. என் சேனலில் என் வீடியோ பாருங்கள், எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். எவ்வளவோ வீடியோ, கிட்டத்தட்ட 300 வீடியோ மேலே இருக்குது. நீங்கள் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுனால அடுத்தடுத்த வீடியோ போட முடியும். இல்லை ஃபுல் வீடியோ நான் எடுக்கலாம்னு ஐடியா இருக்கேன். என்ன கண்டென்ட் போடலான்னு சொல்லுங்கள். எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்குது. அதில் என் பெஸ்ட்டு கொடுக்குறேன். என்ன கண்டென்ட் பற்றி போடலான்னு சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த கண்டென்ட்டாக தெரியுதா இருந்தால் சொல்லுங்கள். நான் அதை கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச முறையில் நான் ரிசர்ச் பண்ணி நான் சொல்கிறேன்.